ஹர நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பு சார்ந்த பக்தமை என்பர்களே, எல்லாம் வல்ல உமையொரு வாகனாக விளங்கக்கூடிய எம்பெருமான் சமீவனீஸ்வருடைய பரிபூரண திருவருளினாலே இன்றைய தினமானது பாடல் பெற்ற திருத்தலம், அறுபத்தி ரெண்டாவது சிவஸ்தலம், தீராத நோய்கள் தீர்க்கக்கூடிய திருத்தலம், திருச்சி அருகாமையிலே திருச்சி ரயில்வே நிலையத்திலே இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலே நாமக்கல், சேலம், பெங்களூரு செல்லும் புறவழிச்சாலையிலே திருவாசி என்ற திரு பாச்சிலாச்சிராமம் என்ற ஸ்தலம் மிகவும் பாடல் பெற்ற ஸ்தலம்.
இந்த தலத்திலேயே மிகவும் சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று சொல்வார்கள். மூர்த்தினா சுவாமி, தலம்னா இந்த கோவில், தீர்த்தம்னா அம்பாளுக்கு நேரா இருக்கக்கூடிய அன்னமாம் பொய்கை தீர்த்தம். ரொம்ப அற்புதமான கோவில், ஆயிரத்தி எட்நூறு வருட பழமையான கோவில். இந்த கோயிலுடைய தலப்பெருமை ஒவ்வொன்றா சிறப்பாகவே சொல்லிட்டு போகலாம். எல்லாமே எல்லாமே சிறப்பு. கோயில் முகப்புல என்ட்ரன்ஸ்ல வந்தோம்னா ராஜகோபுரம் ஐந்து நிலை ஏழு கலசங்களோட இருக்கு. ராஜகோபுரத்தை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே உள்ள வந்தோம்னா கொடிமரம். கொடிமரத்துக்கு முன்பாக இருக்கக்கூடியவர் விக்னங்களை போக்கக்கூடிய விநாயக பெருமான். விநாயக பெருமானை தரிசனம் செய்து நந்தி தேவரையும் தரிசனம் செய்து அடுத்தபடியாக இரண்டாம் நிலை கோபுரம் கட்ட கோபுர வாசல். மூன்று நிலை ஐந்து கலசங்களாக இருக்கு. இந்த கட்ட கோபுரத்துல என்ன விசேஷம் அப்படின்னா அதிகார நந்தி என்று சொல்வார்கள். அதாவது சுவாமியை வந்து திருக்கல்யாண கோலத்துல இந்த இருக்கிறது இந்த தலத்துடைய சிறப்பு. இந்த கோவில்ல சுவாமியை பார்க்க வரணும்னா அவரை பார்த்துட்டு தான் இங்க மூலஸ்தானத்திலேயே சிவபெருமானையே தரிசிக்க முடியும். அதான் அதிகார நந்தின்னு சொல்றது. அந்த அதிகாரத்தை நந்தியை வணங்கிட்டு உள்ள வந்தோம்னா எம்பெருமான் பரம்பொருள் என் ஈசன் மாற்றுரை வரதர். இங்க சிவபெருமான் கிழக்க நோக்கியும் அம்பாள் மேற்க நோக்கியும் இருக்கிறது கோயிலுடைய தலப்பெருமை. ஆசிய கண்டத்திலேயே எங்கும் இல்லாத நடராஜர் இந்த ஒரு தலத்துல மட்டும்தான் நடராஜர் முயலகன் இல்லாம பாம்பில் மேல் நடனமா இருப்பார். இங்க சுவாமி கிழக்க நோக்கியும் அம்பாள் மேற்கு நோக்கியும் இருக்கிறது கோயிலுடைய தல சிறப்பு. மற்ற ஆலயங்கள்லாம் பார்த்தோம்னா சுவாமி அம்பாள் தென் திசையை பார்த்திருக்கோம், அப்படி இல்லைன்னா வட திசையை பார்த்திருக்கோம், அப்படி இல்லைன்னா ஒரே திசையை பார்த்து கல்யாண கோலத்துல இருக்கும். இங்க சுவாமிக்கு வலது கை பாகத்துல அம்பாள் நின்ற கோலத்துல சுதந்திர சக்தி ரூபமா அம்பாள் வந்து தாமர பீடத்துல சிவபெருமானை பார்த்துட்டு அம்பாள் வந்து தபஸ் நிலையில இருக்கா. அம்பாள் இருக்கக்கூடிய ஸ்தானம் அக்னி மூலை. அக்னின்னா நெருப்பு, ரொம்ப உக்கிரமா இருப்பா. அம்பாளை சாந்தப்படுத்துறதுக்கு அம்பாலே வந்து அன்னபக்ஷி ரூபமா உருவாக்கின திருக்குளம் தான் அன்னமாம் பொய்கையின் திருக்குளம். இந்த திருக்குளத்துடைய தாத்பரியம் திருமணமாகாத பெண்கள், ஆண்கள், கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாதவங்க, குழந்தைங்களுக்கு பாலாரிஷ்ட தோஷம், இது எல்லாத்துக்கும் இந்த தலத்துல விசேஷம். திருமண பரிகாரம் மூணு வாரம் வந்து அன்னையை பிரார்த்தனை பண்ணிட்டு போனா நாற்பத்தெட்டு நாளைக்குள்ள விவாக பந்தங்கள் பூர்த்தி ஆகும். இந்த இன்னமும் நடந்துட்டு இருக்கு இந்த கோவில்ல. வந்து ஒரு தடவை காலடி பட்டாலே, இந்த அம்பாளை பார்த்தாலே எல்லா விதமான விவாக தோஷங்கள்லாம் விலகி சீக்கிரமே மனம் போல் நல்லபடியா அவளுக்கெல்லாம் விவாக பந்தங்கள் ஏற்படும். அதே மாதிரி குழந்தை இல்லாத தம்பதிகள் பதினோரு வாரம் வந்து அன்னையை பிரார்த்தனை பண்ணி பதினோராவது வாரம் அம்பிகைக்கு மரத்தொட்டில் மரப்பொம்மை வாங்கி அம்பாளுக்கு பிரார்த்தனை பண்ணி கட்டிட்டு போனா அந்த தம்பதிகளுக்கு நூத்தி இருபது நாளைக்குள்ள வம்ச விருத்தி ஆகும். அடுத்தபடியா குழந்தைங்களுக்கு பாலாரிஷ்டம். பாலா என்றால் குழந்தை, அரிஷ்டம் என்றால் குழந்தை பிறந்து தாய்ப்பால் குடிக்காம இருக்கிற குழந்தைகள், தாய்ப்பால் குடிச்சிட்டு கதக்கிக்கிட்டே இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் இங்க இந்த தலத்துல வந்து காலையில ஏழுல இருந்து பன்னெண்டு அம்பாளுடைய அபிஷேக தீர்த்தம் அடிச்சு விடுவோம். அது மாதிரி தோஷங்கள் ஏதேனும் இருந்தால் இந்த தலத்துல வந்து அன்னையை பிரார்த்தனை பண்ணி பாலாம்பிகையை பிரார்த்தனை பண்ணி அந்த குழந்தைக்கு தீர்த்தம் அடிச்சு அந்த தீர்த்தத்தை பருகிட்டு வந்தாங்கன்னா பாலாரிஷ்ட தோஷம் நிவர்த்தி ஆகும். ஏன் இந்த பாலாரிஷ்டம்னா இந்த தலத்துலன்னா எல்லா தலத்திலையும் அபயம் வரதம், வரதம்னா பூமியை நோக்கி இருக்கும். ஆனா இந்த இந்த தலத்துல பார்த்தீங்கன்னா பாலாம்பிகை இடது கை பார்த்தீங்கன்னா கடக ஹஸ்தம், கடக முத்திரையா இருப்பா. கடல்ல நண்டு எப்படி இருக்குமோ அந்த நண்டு வடிவுல தன்னுடைய இடது கையாகப்பட்டது கடக முத்திரையோட அம்பாள் இருப்பா. இந்த கடக முத்திரை தான் பாலாரிஷ்டம் இந்த தலத்துல. மூணு வாரம் வந்து அன்னையை பிரார்த்தனை பண்ணி இந்த பாலாரிஷ்டத்துக்கு தீர்த்தம் அடிச்சுட்டு போனா எப்பேற்பட்ட தோஷங்களா இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். அடுத்தபடியா சிவபெருமான். எல்லா தலத்திலையும் நல்லெண்ணெய் தீபம் நெய் தீபம் போடுவா. ஆனா இந்த தலத்துல மட்டும்தான் சிவபெருமானுக்கு இழுப்பெண்ண தீப வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷம். இழுப்பெண்ணெய்ங்கிறது அஞ்சு எண்ணெய் கலந்து இருக்கும். திங்கட்கிழமை காலபுருஷ வேலை, அதாவது ராகு கால வேலையில சிவபெருமானுக்கு உகந்த வேலையில காலையில ஏழரை ஒன்பது ராகு காலத்துல இந்த சிவபெருமானுக்கு வந்து இழுப்பெண்ண தீப வழிபாடு. ஏழு எண்ணெய் வாங்கி கொடிமரத்துக்கு முன்பா இருக்கக்கூடிய முகப்புல ஏழு தீபம் ஏற்றி சுவாமிக்கு வில்வம் வாங்கி பிரார்த்தனை பண்ணிட்டு போகணும். எதுக்கு இந்த தலத்துல சுவாமிக்கு அந்த ராகுகால வேலையில விழுப்பண்ண தீபம் போடுறது அப்படின்னா, பொருளாதார முன்னேற்றங்கள், பூர்வ ஜென்ம பாவமோச்சனங்கள், பித்ருசாபங்கள், வியாபாரங்கள் ஆரம்பிச்சு செழிப்பா இல்லை, கொடுக்கல் வாங்கல் மனஸ்தாபங்கள், நிரந்தர வேலை பிரச்சனைகள், தீராத கடன் பிரச்சனைகள், கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு எனக்கு கடன் இருக்கு சாமி, பயப்படாதீங்க, இங்க வாங்க எம்பெருமானை பாருங்க. இந்த சிவபெருமானை பார்த்து இந்த இழுப்பண்ண தீப வழிபாடு சோமவார வழிபாடு பண்ணுங்க. ஏழு வாரம் வாங்க, அஞ்சு வாரத்துக்குள்ள உங்களுடைய முன்னேற்றங்களை அவர் நல்லபடியா பூர்த்தி பண்ணி கொடுப்பார். அதுதான் இந்த சிவபெருமானுக்கு கிழக்கு நோக்கி இருக்கிற இந்த தலத்துல இழுப்பண்ண தீப வழிபாடு பண்றது இந்த க்ஷேத்திரத்துல ரொம்ப விசேஷம். அது ஆரம்பத்துல சொன்ன மாதிரி மூர்த்தி தலம் தீர்த்தம். மூர்த்தினா சுவாமி, தலம்னா இந்த கோவில். ஒரு தடவை நம்மளுடைய பாதங்கள் இந்த தலத்துல பட்டாலே உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உள்ள நம்ம சரீரத்துல உள்ள அனைத்து விதமான பிணிகளை போக்கக்கூடிய திருத்தலம். இந்த நடராஜரை பார்த்தேன்னா இங்க தெரியும், ஆசிய கண்டத்திலே எங்கும் இல்லாத நடராஜர் இந்த ஒரு தலத்துல மட்டும்தான் நடராஜர் முயலகங்கிற அரவத்தை நீக்கி பாம்பில் மேல் நடனமா இருக்கார். அதான் தீராத நோய்கள் தீர்க்கக்கூடிய திருத்தலம். கொல்லிமலை சிற்றரசனுக்கு தீராத நோய்வாய்ப்பட்டிருந்து தன்னுடைய புதல்வியாகப்பட்டவள் ஆணவ மலம் வந்துருத்து. அந்த ஆணவம்னா நான் என்ற அகந்தை வந்துருச்சு. அதுக்காக என்ன பண்றா, இந்த முயலகனே போய் நோய்வாய்ப்பட்டு தன்னுடைய புதல்வியை வயிற்றுல உட்காந்துட்டு போக மாட்டேங்கிறார். திரு ஞானசம்பந்தமூர்த்தி பெருமான் திரு மாந்துரையில இருக்கார், படைசூர வரவேற்று போறார். இது மாதிரி என்னுடைய புதல்வியாகப்பட்டவள் தீராத நோய்வாய்ப்பட்டு இருக்கா, அவருக்கு நிவர்த்தி பண்ணி கொடுங்கிறார். இப்போ நான் வரேங்கிறார். வந்து இங்க பதினோரு பதிகம் நோய் தீர்க்க பதிகம் பாடுறார். துணிவளர் திங்கள் துளங்கிய விளங்க சுடச்சடை சுற்றி முடித்து பணிவளர் கொள்கையர் பாரிடம் சூழர் வாரிடமும் பணி தேவ.